Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடை, பொங்கல் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சத்தான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் டிஃபன் ஐட்டம்னால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும், செய்யறதுக்கும் ரொம்ப சுலபங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney recipe பார்க்கலாம். சட்னி செய்யறதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சூடானதும் அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இதில் காரத்துக்கு நாலு வரமிளகாய், மூணு பூண்டு பற்கள், கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ புளி, பூண்டு, மிளகாலாம் வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீத இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கலவையோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம வதக்கி வச்ச புளி, மிளகாய், பூண்டு சேர்த்துருக்கேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கலவையோட சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சத்தான சுவையான verkadalai chutney இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.